ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீகிருஷ்ணன் வசமானால் கிரந்தங்கள் வசமாகும். கண்ணனின் வசமானால் காலங்கள் வசமாகும். ரிஷிகேசன் வசமானால் வித்தைகள் வசமாகும். பத்மநாபன் வசமா.
வணக்கம் நண்பர்களே, Sitrula யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா திருப்புல்லாணி, ராம்நாடுலேருந்து ராமநாதபுரம் கீழக்கரை அந்த போகிற வழியில் திருப்புல்லாணி ஒரு கோயில் இருக்குது. அந்த திருப்புல்லாணி இது பெருமாள் கோயில், ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோயில் இதுதான். இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது ஃபுல்லாக பாருங்களேன், கருட மண்டபம் இருக்குது, எல்லாமே இருக்குது, டீட்டெயிலாக இருக்குது பாருங்களேன். ஆதி ஜெகநாதர் கோயில் திருப்புல்லாணி. இந்த கோவிலோட மூலவர் யாருன்னா ஆதி ஜெகநாதர். உற்சவர்னா கல்யாண ஜெகநாதர். இங்கே அம்மன் வந்து கல்யாணவல்லி பத்மாசனி. தல விருட்சம் வந்து அரச மரம். தீர்த்தம் என்ன அப்படின்னா இந்த கோயிலோட தீர்த்தம் வந்து ஹேம சக்கர ரத்னாகர தீர்த்தம். இதனுடைய புராண பெயர், பழைய பெயர் என்னென்னா திருப்புல்லணை. இதுக்கு பேர் வந்து திருப்புல்லணை பழைய பேர். இப்போ வந்து மருவி எப்படி சொல்கிறாங்கன்னா திருப்புல்லாணி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊருக்கு பேர் இப்போ திருப்புல்லாணி. எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. வாங்க, இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னா, முன்னொரு காலத்தில் புல்லவர், காலவர், கண்ணவர் ஆகிய மூன்று மகரிஷிகளும் தர்ப்பை புல் நிரப்பிய தற்போது கோவில் அமைந்துள்ள இடமான திருப்புல்லாணி காட்டில் பெருமாளை வேண்டி கடும் தவம் செய்து வந்தனர். மூன்று மகரிஷிகள் உலக நன்மைக்காக தவம் இயற்றும் பொழுது அரக்கர்களால் துன்புறுத்தப்பட்டனர். மகரிஷிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க எம்பெருமான் மகாவிஷ்ணு முதலில் அரசமர ரூபமாய் அவர்களை காப்பாற்றி சுவரூபமாய், அதாவது சங்கு சக்கர தரியாய் அபய முத்திரையுடன் ஆதி ஜெகநாதர் பெருமாளாக காட்சியளித்தார். அந்த திருத்தலமே தற்போது திருப்புல்லானில் உள்ள இத்திருத்தலம். பிற்காலத்தில் தாயார் பத்மாசனிக்கு தனியாக சன்னதி எழுப்பப்பட்டது. இந்த திருப்புல்லாணி கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, பெருமாளின் மங்கள சாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் ஆதி ஜெகநாதர் கோவில் ஒன்றாகும். ராமர் சயன நிலையில் இருப்பது இத்தலத்தின் சிறப்பம்சம். திருமங்கையாழ்வார் தன்னை பெண்ணாக பாவித்து இத்தலத்து பெருமாளை மங்களாசாசனம் செய்துள்ளார். தவிர ஆண்டாள், திருமழிசையாழ்வார், குலசேகராழ்வார் ஆகியோர் இங்குள்ள சேது பாலம் பற்றி பாடியுள்ளனர். பஞ்ச தரிசனபூரி தலத்தில் பாதி அளவே, அதாவது சிலையின் அளவு காட்சி தரும் ஜெகநாதர் இங்கு முழுமையாக காட்சி அளிக்கிறார். இதனால் இத்தலம் தட்சிண ஜெகநாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆதி ஜெகநாதர் அமர்ந்த கோலம், சயனராமர் கிடந்த கோலம், பட்டாபிராமர் நின்ற கோலம், அரசமரப் பெருமாள் பட்டாபிராமர் என இத்தலத்தில் மகாவிஷ்ணுவின் 5 வடிவங்களையும் 3 கோலங்களையும் தரிசிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இதுதான் ஜெகநாதர் கோயில் இருக்கு இல்லையா, பெருமாள் ஜெகநாதர் பெருமாள் கோயிலோட கொடிமரம். இங்கிட்டு தான் நம்ம ஜெகநாதர் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட போகணும். வாங்க சாமி கும்பிட போகலாம். சாமி கும்பிட்டுட்டு இப்போ வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த சாமி, இந்த ஜெகநாதர் கோயிலை சாமி கும்பிட்டுட்டு தான் அங்கிட்டு என்ன இந்த தாயார் சாமியை சாமி கும்பிட போனோம். இப்போ வெளியில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இதனுடைய கலை நயமாக அழகாக பழைய காலத்து பில்டிங் அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ரசிங்க. வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருப்புல்லாணி கோயிலில் இருக்கோம். இந்த திருப்புல்லாணி கோயிலுக்கு உள்புறம் இருக்கும் இல்லையா. இப்போ பாருங்க, அந்த அந்த கோயிலோட அழகான தூண்கள் எவ்வளோ அழகாக அந்த காலத்தே கட்டியிருக்காங்க. ஒரே மாதிரி இருக்குவாங்க. உண்மைக்கே சூப்பரான ஒரு கோயில், ரொம்ப அழகான ஒரு கோயில். வாங்க பார்க்கலாம். இந்த தலம் ராமாயண காலம் தொடர்பு கொண்டது. இலங்கையில் சிறைப்பட்ட சீதையை மீட்பதற்காக ராமபிரான் தம்பி லக்குடன் இங்கே வந்தார். தமக்கு வழிவிடுமாறு கடல் அரசனிடம் வேண்டுகோள் விடுத்தார் ஸ்ரீராமர். கடல் அரசன் செவிமடுக்கவில்லை மற்றும் பாலம் கட்ட அனுமதி கேட்டு முன்னே வராதால் சினமுற்ற ஸ்ரீராமன் கடலரசனின் மீது அம்பு தொடுக்க முயன்றார். இதனால் அச்சம் மிக கொண்ட கடலரசன் ராமன் முன் தோன்றி சரண் புகுந்தான். இதனை நினைவூட்டும் வண்ணம் தர்ப்ப சயனராமர் சன்னதி முன் கடலரசன் தம்பதி சகிதமாக முன் மண்டபத்தில் காட்சி தருகிறார். அருகே வீடணன் மற்றும் ராமனின் படையை உளவு பார்த்த ராவணன் அனுப்பி வைத்த அரக்கர்கள் இருவர் ராமனை கண்டதும் திருவடி பணிந்தனர். திருப்புல்லானியில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சேதுக்கரை. இங்கிருந்து தான் இலங்கை செல்ல கடலில் ராமர் பாலம் அமைத்தார். இங்கே அனுமனுக்கு ஒரு கோயில் உள்ளது. இலங்கையை நோக்கி காட்சி தருகிறார். அனுமன் இங்குள்ள ரத்னாகர தீர்த்தம் எனப்படும் கடற்கரையில் சித்திரை பங்குனி பிரமோற்சவத்தின் போது சுவாமி எழுந்தருளி தீர்த்தவாரி காண்பார். அமாவாசை நாட்களில் இங்கே மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கின்றனர். இப்போ பார்த்துக்கிட்டீங்க இல்லையா, இதே வந்து பத்மாதேவி கோயிலுக்கு போகிற வழி. நம்ம வந்து பெருமாள் பார்த்துட்டோம். பெருமாள் பார்த்தோன்னா அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து பத்மாவதி கோயில் இருக்கும். இந்த கோயிலை பார்த்துட்டு தான் அடுத்து நம்ம அடுத்து வேறு கோயில் வேறு சாமி கும்பிட போகணும். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக ஒரு அருமையான ஒரு அந்த காலத்தில் நீட்டாக அருமையாக பண்ணியிருக்காங்க. உண்மைக்கே சூப்பரான கோயில் தான். வாங்க போய் பத்மாவதி கோயிலை பார்த்துட்டு அப்படியே வேறு பார்க்க போவோம். வாங்க, பத்மாதேவி சுவாமி கும்பிட்டாச்சா? வாங்க அடுத்து போமா, வேறு சாமிக்கு போவோம். வாங்க போகலாம்.
பரபிரம்மம் வசமாகும். உன்னையென் வசமாக்க தியானத்தில் நான் அமர்ந்தேன். உள்ளுக்குள் லயமாக்க மோனத்தில் நான் இருந்தேன். ஓம் நமோ நாராயணாய. அடங்காத மனம் இங்கு அடங்கிடும் இடம் எங்கு? அதை கண்டு அதை தேட அதில் தோன்றும் ஆனந்தம். பரந்தாமன் வசமானால் பண்ணிங்கு வசமாகும். மாதவன் வசமானால் ஆதவன் வசமாகும். வேங்குழல் வசமானால் வேதங்கள் வசமாகும். ஸ்ரீதரன் வசமானால் செல்வங்கள் வசமாகும். ஓம்.
பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன் என்று சொல்லியுள்ளார். இத்தகைய சிறப்பு பெற்ற அரச மரமே இந்த கோயிலின் விருட்சகமாகும். இந்த மரம் சுவாமி சன்னதிக்கு பின்புறம் உள்ளது. பக்தர்கள் இதை மகா விஷ்ணுவாக கருதி வழி. தசரதன் மகப்பேறு வேண்டி உலகத்தை சுற்றி வரும் பொழுது பெருமாளிடம் குழந்தை பேறு இல்லையே என்று வேண்ட உடனே ஆதி ஜெகநாத பெருமாள் ஒரு மந்திரத்தை சொல்ல, பின்பு தசரதன் இத்தலத்தில் நாக பிரஷ்டை செய்து பின் புத்திர ஹமோஷ்டி யாகம் செய்ய பெற்றதாக கூறப்படுகிறது. புத்திர பாக்கியத்தின் மூல மந்திரத்தை தசரதனுக்கு பெருமாள் உபதேசம் செய்த பின் தசரதன் பிரஷ்டை செய்த நாகலிங்கம் இன்றும் கோவிலில் உள்ளது. இதன் அடிப்படையில் ராமர் வழிபட்ட இத்தலத்தில் அதிகாலையில் சேதுக்கரை கடலில் நீராடிவிட்டு கோவிலுக்கு வந்து அங்கு தரப்படும் நாகர் சிலைக்கு ஒரு நாள் முழுவதும் கணவனும் மனைவியும் உபவாசகம் இருந்து ஜலக்கிரீடை செய்ய வேண்டும். பின்பு அன்றிரவு கோவிலில் தங்கிவிட்டு மறுநாள் காலையில் முறைப்படியாக நாகப்பிரஷ்டை மற்றும் புத்திர காமேஸ்வர யாகம் செய்துவிட்டு பிரசாதமாக தரப்படும் பால் பாயாசத்தை அருந்தினால் பிள்ளை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். பிரார்த்தனை. பிள்ளை வரம் கேட்டல்தான் இத்தலத்தின் மிக சிறப்பு பெற்ற பிரார்த்தனை. சேது தீர்த்தத்தில் நீராடினால் நமது முன் ஜன்ம பாவங்கள் விலகும். மேலும் இத்தலத்தில் வழிபட்டால் கிரக தோஷங்கள் நீங்கும். திருமண தடை உள்ளவர்கள் உற்சவர் கல்யாண ஜெகநாதரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். திருப்புலானி கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ திருப்புலானி கோயிலில் இதுதான் வந்து ஒரு மரம். அது நமக்கு நம்மளுக்கு நடக்கிறது நடக்கும். இப்போ பிள்ளைகள் இல்லை அப்படின்னா பிள்ளைகள் வேணும் வரம் சொன்னீங்கன்னாக்கா இங்கே வேண்டிக்கிட்டீங்கன்னாக்கா பிள்ளைகள் வரம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு புனிதமான மரம் திருப்புலானி கோயிலில் இருக்குது. இதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சயன கோலத்தில் ராமன். சீதையை மீட்க இலங்கை சென்ற ராமர் கடலில் பாலம் அமைப்பதற்காக சமுத்திரராஜனிடம் அனுமதி கேட்டு 3 நாட்கள் காத்திருந்தார். அப்போது தர்ப்பை புல்லின் மீது சயனம் கொண்டார். இதன் அடிப்படையில் இங்கு ராமர் ஆதிசேஷன் மீது தர்ப்பை விரித்து அதில் சயனிக்கும் வகையில் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. சீதையை மீட்கச் செல்லும் முன் தங்கிய தலம் என்பதால் சீதை இல்லை. லட்சுமணின் வடிவமாக ஆதிசேஷன் இருப்பதால் லட்சுமணரும் இல்லை, ஆஞ்சநேயர் மட்டும் உள்ளார். மூலஸ்தான சுவரில் பாலம் அமைக்க ஆலோசனை செய்த சூரியன், சந்திரன், தேவர்கள் இருக்கிறார்கள். நரசிம்மர். பொதுவாக மகாலட்சுமியை மடியில் இருத்தி காட்சி தரும் நரசிம்மர் இங்கு ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தருகிறார். நரசிம்மரின் இந்த தரிசனம் விசேஷமானது. தவிர ஜெகநாதர் சன்னதி கோஷ்டத்தில் லட்சுமி நரசிம்மர் இருக்கிறார். பக்தர்கள் இவருக்கு சந்தன காப்பிட்டு வழிபடுகிறார்கள். பட்டாபிராமன். சீதையை மீட்டு ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்த ராமர் இங்கு சுவாமியை தரிசிக்கச் சென்றார். இவர் பட்டாபிராமனாக சீதை லட்சுமணனுடன் கொடிமரத்துடன் கூடிய சன்னதியில் காட்சி தருகிறார். சித்திரை மாதத்தில் இவருக்கு பிரம்மோற்சவம் நடக்கிறது. இத்தலம் வந்த ராமர் சீதையை மீட்க அருளும்படி ஜெகநாதிடம் வேண்டினார். சுவாமி அவருக்கு ஒரு பானம் கொடுத்தார். ராமன் அந்த பானத்தை பிரயோகித்து ராவணனை அழித்தார். இதன் அடிப்படையில் எச்செயலையும் துவங்கும் முன்பு ஜெகநாதரை வேண்டிக் கொண்டால் அது வெற்றி பெறும் என்கிறார்கள். இந்த சுவாமிக்கு வெற்றி பெருமாள் என்றும் பெயருண்டு. ராமர் வழிபட்டதால் இவர் பெரிய பெருமாள் என்றும் சார் நண்பர்களே, இதுதான் வந்து அந்த குளம். அது திருப்புல்லாணி கோயிலோட பெருமாள் இருக்காங்க, திருப்புல்லாணி பெருமாள் கோயிலோட குளம் இதுதான். இவங்களை எவ்வளோ பெரிய குளம் அந்த காலத்தில் கட்டிருக்காங்க. பெரிய குளம் கட்டிருக்காங்க, மிகப்பெரிய குளம் கட்டியிருக்காங்க. இதுதான் கோயில். அவங்கள பக்கத்தில் கோயில், அதுக்கு ஏற்ற மாதிரி பெரிய குளம் கட்டியிருக்காங்க நிறையா. வானமாமலை மடம் திருப்புல்லாணி, அப்புறம் திரு ஜீயர் மடம் திருக்குறுங்குடி, திரு ஜீயர் மடம் திருக்குறுங்குடி இங்கே இருக்குது. அது பக்கத்தில் கோயில் பக்கத்துலேயே அப்படி இருக்குது. ஸோ இங்கே ஒரு மேடை அமைச்சிருக்காங்க. அந்த மேடை எதுக்குன்னா தேருக்கு போகிறக்காக இங்கேருந்து மேலே ஏறி தேருக்கு உள்ளே போகிறக்காக வச்சுருக்காங்க. அந்த இது அந்த மேடை தேருக்கு உள்ளே ஏறுறதுக்காக ஒரு மேடை அமைச்சிருக்காங்க. அந்த காலத்துலேயே பாருங்கள். அருவாள் பாருங்களேன், ரெண்டு அருவாள், எவ்வளோ பெரிய அருவாள் பாருங்களேன். அந்த ரெண்டு அருவாளுமே நேர்த்திக்கடனுக்காக இங்கே வச்சுருக்காங்க. அந்த எதுனாக்கா அந்த தேர் நிற்கும்ல, தேர் நிற்கிற இடத்து பக்கத்தில் தான் இந்த ரெண்டு அருவாளுமே இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். திருப்புல்லாணி தேர். இதே வந்து மேடை. மேடை எதுக்குன்னா தேரில் இங்கேருந்து தேரில் ஏறுறதுக்காக இங்கேருந்து போய் அது மேலே உள்ளே போகிறதுக்காக தான் இந்த மேடை போட்டிருக்காங்க. காலை 7:30 மணி முதல் 12:15 மணி வரை, மாலை 3:30 முதல் இரவு 8 மணி வரை வந்து இது நடை திறந்திருக்கும். இனிய இந்து மதம் கூறும் நல்ல அறிவுரைகள். பிறரை அறிய அன்பை பயன்படுத்தி, தன்னை அறிய அறிவை பயன்படுத்தி, இறைவனை உணர ஓம் நம நாராயணா வாழ்க வாழ்க மந்திரத்தை பயன்படுத்தி எதிலும் வெற்றி தான். வாழ்க்கையில் வெற்றி பெற அனுதினமும் கூற வேண்டிய மந்திரம் ஓ நமோ நாராயண வாழ்க வாழ்க, ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, ஓம் சர்க்குணநாதர் வாழ்க வாழ்க. இனிய இந்து மதம் நம் கேள்விகளுக்கு தரும் பதில்கள். கேள்வி: நாம் கடைசி வரை கடைபிடிக்க வேண்டியது எது? பதில் என்னங்க, மனதில் கோவிலை கொண்டு வந்து மந்திரம் கூறி பகவானை பூஜிப்பது. கேள்வி 2 வந்து தர்மம், புகழ், சுகம், சொர்க்கம் இவற்றின் மேன்மைகள் யாவை? பதில் வந்து மிகவும் மேன்மையானது தர்மம். தர்மத்தின் சிறப்பு அதை நினைத்தவுடனே கொடுப்பதில்தான் இருக்கிறது. புகழின் மேன்மை சத்தியமாக வாழ்வதில் இருக்கிறது. சுகத்தின் மேன்மை நம் நாணயமாகவும் ஒழுக்கமாகவும் வாழ்க்கையில் இருக்கிறது. நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது ஒரு திருப்புல்லாணி வந்து ஒரு புனிதமான கோயில். இங்கே வந்தீங்கன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது ராமாயணம் தொடர்பான கோயில் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. திருப்புல்லாணிக்கு போய் அவனுடைய பெருமாள் கோயிலோட ஆசையை வாங்கிக்கோங்க. நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துட்டீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. அடுத்து ஒரு பாட்டு, முக்கியமான பாட்டு வரும், அதையும் நல்லா கேட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீகிருஷ்ணன் வசமானால் கிரந்தங்கள் வசமாகும். கண்ணனின் வசமானால் காலங்கள் வசமாகும். ரிஷிகேசன் வசமானால் வித்தைகள் வசமாகும். பத்மநாபன் வசமானால் பரபிரம்மம் வசமாகும். உன்னையென் வசமாக்க தியானத்தில் நான் அமர்ந்தேன். உள்ளுக்குள் லயமாக்க மோனத்தில் நான் இருந்தேன். ஓம் நமோ நாராயணாய. அடங்காத மனம் இங்கு அடங்கிடும் இடம் எங்கு? அதை கண்டு அதை தேட அதில் தோன்றும் ஆனந்தம். பரந்தாமன் வசமானால் பண்ணிங்கு வசமாகும். மாதவன் வசமானால் ஆதவன் வசமாகும். வேங்குழல் வசமானால் வேதங்கள் வசமாகும். ஸ்ரீதரன் வசமானால் செல்வங்கள் வசமாகும். ஓம் நமோ நாராயணாய. அறிவென்பது எதுவென்று அறிகின்ற நாள் என்று ஹரி இங்கு அறிவாகும். ஆற்றலை தான் காண கேசவன் வசமானால் கிளர்ச்சிகள் வசமாகும். குருவென்றன் வசமானால் கருவென்றன் வசமாகும். முரளியன் வசமானால் மௌனமென் வசமாகும். ஆண்டவன் வசமானால் அனைத்தும் என் வசமாகும்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. உன்னையன் வசமாக்க.
இந்த பக்கம் வந்து ஏர்வாடி கீழக்கரை போகிற ரோடு. இது வந்து திருப்புல்லாணி. இந்த பக்கம் தான் திருப்புல்லாணி போகணும். திருப்புல்லாணி இந்த பக்கம் போகணும். இந்த பக்கம் உத்தரகோசமங்கை. இந்த 3 பிளேஸ் இம்பார்ட்டன்ட் பிளேஸ் தான். இந்த பக்கம் ராமநாதபுரம், இந்த பக்கம் ராமநாதபுரம், இங்கிட்ட வந்து உத்தரகோசமங்கை, இங்கிட்ட வந்து கீழக்கரை, இங்கிட்ட வந்து திருப்புல்லாணி. ஸோ இது வந்து திருப்புல்லாணி போகிற ரூட். இதுதான் திருப்புல்லாணி.